உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் இயங்கிறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் 3/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் மகர ராசியில் 28 நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் 28 நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. 3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணி 28 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டியூவல் ரோல் என்ன அப்படின்னா ரெண்டு ஆதிபத்தியம், ஒன்று பஞ்சமாதிபதி, ஒன்று விரையாதிபதி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகள் மூலமாக தான் செலவு, வேறு எதுனாலுமே செலவு இருக்காது. குழந்தைகள் மூலமாக ஆன்மீக விஷயங்கள்னால செலவு, இல்லைன்னா குலதெய்வ பிரார்த்தனைகள் மூலமாக செலவு, இல்லைன்னா கோவில்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருப்பீங்க. இதுதான் உங்களோட கேரக்டர். ஆக இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி விரையாதிபதி இதுவரைக்கும் எங்கே தானே கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல இருந்தால் ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்த்துருந்தார். சந்தோஷமாக வாழ்க்கையை ஓட்டிட்டீங்க. அவர் தனுசு ராசியில் இருந்த வரைக்கும் நல்லபடியாக ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு இது. என்ன வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும், கூட்டாளிகள் இவங்க மூலமெல்லாம் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் ஒரு தெளிவான பாதையை நோக்கி நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்க. அந்த வகையில் இப்போ கலத்திரஸ்தானத்தை விட்டு விலகி உங்களது அஷ்டம ராசிக்கு வரப்போகிறார். அஷ்டம ராசிங்கும்போது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் சுபகிரகம், நிறைய நன்மைகளை செய்வார். இப்போ உங்களுடைய எண்ணங்களெல்லாம் பூர்த்தி செய்து வைப்பார். நீங்கள் நல்லபடியாக யோசிங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்லபடியாக யோசிக்கணும். யோசனை தான். ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு அந்த மாதிரிலாம் யோசிக்கக்கூடாது. நிதானமாக உட்காந்து யோசிங்க, உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் அதெல்லாம் அற்புதமாக நிகழும். மறைந்த சுக்கிரன் உங்களுக்கு நிறைந்த ஒரு லாபத்தை தான் கொடுப்பார். ஏன்னா இந்த அஷ்டம ராசியில் சுக்கிரனும் புதனும் இருந்தாலே ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள், குழந்தைகளின் மூலமாக ஒரு நன்மைகள். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எதிர்பாராத செலவும் சில நேரங்களில் வரலாம். 3/12/2024 முதல் 12/12/2024 வரைக்கும் சகாயாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் என்னென்னா உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கணும். நிறைய முயற்சிகள், அதில் 1-2 தோல்வி அடைஞ்சாலும் கவலைப்படாதீங்க. மீதியை அப்படியே டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்களோட முயற்சிகளை விடவே விடாதீங்க. முயற்சி திருவினையாக்கும்.
சூரிய பகவானோட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது உங்களோட முயற்சிகளை அப்படியே ஒரு வருமானமாக்கி கொடுப்பார், ஒரு ப்ளஸ் பண்ணி கொடுப்பார். இப்போ ஒரு ஆட்டோ ஓட்டுறாரு அப்படின்னா நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணும். உங்கள் ஸ்டாண்டில் கொண்டு ஆட்டோ ஓடணும், யாரெல்லாம் வராங்களோ கரெக்டாக போகணும். அப்போ தான் உங்களோட முயற்சிகள் பலிதமாகும், ஒரு வருமானம் வரும். உத்தியோகத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, அதிரடியாக சில திட்டங்களை போடுவீங்க, வெற்றி அடைக்கும். குடும்பத்தில் இருந்த இந்த குழப்பங்களும் கண்டிப்பாக குறையும். 13/12/2024 முதல் 24/12/2024 வரைக்கும் உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வரவு ஒன்று கண்டிப்பாக வரும். ரொம்ப நாளாக வர வேண்டிய ஒரு தொகை இன்றைக்கி உங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளையும் நீங்கள் காப்பாற்றக்கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகளும் வந்து சேரும். குடும்பத்திற்காக சில திட்டங்களை மேற்கொள்வீர்கள். அந்த திட்டங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், வருமானம் கண்டிப்பாக வரும். உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் நல்லபடியாக அமையும். தொழில் வியாபாரத்தில் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். 25/12/2024 முதல் 30/12/2024 வரைக்கும் 6-11 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். உங்களோட கடன் குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிர பகவானால் கிடைக்கும். எப்படி? ஏதோ ஒரு வருமானம் இல்லை திடீர்னு இன்க்ரிமெண்ட், டக்குன்னு அந்த இன்க்ரிமெண்ட்டை கொண்டு போய் கடன் அடைங்க. சரியா? அடுத்தபடியாக சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பின்னடைவு இருந்தது, அதெல்லாம் சரியாகும். உத்தியோகத்தில் உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சக நண்பர்கள்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துனாங்க, அவங்கெல்லாம் இப்போ சாஃப்டாக வருவாங்க. தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள்லாம் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் சில பேருக்கு தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, எதிர்பாராத லாபம். ஆமாங்க, இப்போ சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்க, ஏதோ ஆசிட்டிஸ் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் திடீர்னு உங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், ஒரு லாபத்தை, எதிர்பாராத ஒரு லாபம். சரி, இந்த 28 நாட்களும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நன்மைகளை செய்யணும் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று நெய் தீபம் போட்டு வாங்கும். காலையிலேயோ சாயந்தரமோ உங்கள் சௌகரியம். காலையில் போயிட்டால் ரொம்ப விசேஷம். சாயந்தரம் அப்படிங்கும்போது நம்ம என்ன சாப்பிட்றோம் ஏதுன்னு தெரியாது. அதனால் காலையில் போயிட்டு வர்றது பெஸ்ட்டு. முடியாத பட்சத்தில் சாயந்தரம் போகலாம். நெய் தீபம் போட்டு வாங்கோ. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே 28 நாட்கள் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய உங்கள் பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.